அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thillaisugan channel. நம்ம வந்து இன்றைக்கி வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னா, நம்ம வீட்டில் என்ன சமையல் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, அதையும் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். மீன் குழம்பு வந்து வச்சுருக்கேன். மீன் குழம்பு வந்து புரட்டாசி விரதம் முடிஞ்சு அதுக்கப்புறம் ஃபஸ்ட் டைம் இன்றைக்கி தான் நான் வந்து வைக்கிறேன். மண் சட்டியில் தான் மீன் குழம்பு மட்டும் நான் வைக்கிறது வழக்கம். மண் சட்டியில் வச்சு சாப்பிட்டு ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுது. அதுக்கப்புறம் நண்டு வந்து வாங்கியிருக்கேன். நண்டு சுத்தமாக கிடைக்கவே கிடைக்காது. மார்க்கெட்டுக்கு போனால் கூட கிடைக்கவே இல்லை. இன்றைக்கி கிடைச்சது சரின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன நண்டாக இருந்தாலும் பரவாயில்லன்னு வாங்கிட்டேன். ஏன்னா சளி வந்து பாப்பாவுக்கு பிடிச்சிருக்கிறதுனால நண்டு கொடுத்தா நல்லா சளியை நல்லா விரட்டிடும். அதனால் நான் வந்து அதுக்காகவே வாங்கியிருக்கேன். நண்டு கிரேவியும் மீன் குழம்பும் தான் செஞ்சிட்ருக்கேன். மீன் குழம்புக்கு வெங்காயம், தக்காளி, பூண்டு போட்டு நல்லா வதக்கிட்டுருக்கிறேன். அது பக்கம் நண்டு கிரேவியும் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ வெந்துட்டுருக்குது. அதுக்கு அடிஷ்னலாக என்னென்ன சேர்க்கணுமோ அது மட்டும் இன்னும் சேர்க்கணும். குழம்பா வைக்காமல் கிரேவியாக வந்து நான் வச்சுருக்கேன். கிரேவியான்னும் போது சும்மாவே கூட கையில் தட்டில் வச்சு சாப்பிடுவாங்க. அதனால் நல்ல நெஞ்சு சளியை வந்து நல்லா வந்து க்யூர் பண்ணும் நண்டு. த்ரோட் பெயினாக இருந்தாலுமே சரி, நெஞ்சு சளியாக இருந்தாலுமே சரி, இருமல் தும்மல் இருந்தாலுமே சரி, nandugravy நண்டு குழம்பு வச்சு சாப்பிடணும். மிளகு சீரகம் தனியாக வந்து நான் இடித்து வச்சுருக்கேன். அதை கடைசியாக நம்ம இறக்க போகிறப்ப ஒரு அரை ஸ்பூன் வந்து போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட்டு தேங்காவும் சோம்பும் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். பூண்டு ஃபஸ்ட்டே நான் தட்டி போட்டுட்டேன். தேங்காவும் சோம்பும் கடைசியாக நம்ம அரைச்சி ஊற்றணும். அதுக்கப்புறம் ஒரு ஒரு டென் மினிட்ஸ் வந்து நம்ம வதக்கி விட்டால் போதும், கிளறி விட்டால் போதும், நம்ம இறக்கிடலாம். கண்டிப்பாக தேங்காய் சோம்பு சேர்த்தோன்னா தான் அந்த மிளகு சீரகம் இது எல்லாம் முக்கியமான இன்க்ரீடியண்ட்டு நண்டுக்கு மட்டும் பார்த்திங்கன்னா. கசகசா இருந்தால் கூட போட்டுக்கலாம், என்கிட்ட இல்லை. கசகசா போட்டாலும் இன்னும் நல்ல சூப்பராக ஸ்மெல்லு வந்து நல்லாயிருக்கும். கடைசி இதை அரைச்சி சேர்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதை மட்டும் நம்ம மறந்துடாமல் சேர்த்துக்கணும். nandugravy ரெடி ஆகிடுச்சு. இப்போ மீன் குழம்புக்கு வதக்கிட்டு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள் சேர்த்துட்டு புளி வந்து கரைச்சி வச்சுருக்கேன். அதில் வந்து உப்பு திட்டமாக போட்டு தாளித்து நம்ம விட போகிறோம். தாளித்து விட்டுட்டோன்னா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம மீனை வந்து போட்டுக்கலாம். meenkuzhambu, nandugravy. தீபாவளிக்கு அப்புறம் வந்து நான்வெஜ் வந்து இப்போ தான் நான் செய்கிறேனே. ஏன்னா டெய்லி ஸ்கூலு, அதனால் செய்ய முடியாது. லீவ் டேஸில் தான் நம்ம வந்து நான்வெஜ்ஜு செய்கிறது வழக்கம். இடையில கூட நம்ம வந்து செய்ய முடியாது. அதனால் நான் வந்து மீனும் வாங்கியிருந்தேன், நண்டும் வாங்கியிருந்தேன். குழம்பா வந்து கொஞ்சமாக வந்து குழம்பு வச்சுருக்கேன், மீன் குழம்பு. ஏன்னா கொஞ்சம் மீன் தான், நாங்கள் மட்டும்தான் சாப்பிடுவோம், நானும் பாப்பாவோட அப்பாவும். பசங்க வந்து மீனை விட நண்டு தான் விரும்பி சாப்பிடுவாங்க. nandugravy சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். பார்க்குறதுக்கே அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது, சாப்பிடணும்னு ஆவலை தோன்றுது. அடுத்து வந்து மண் சட்டி ஒன்று சின்னதாக வாங்கினேன்.
அதில் வந்து சீசனிங் பண்ணலான்னு சொல்லிட்டு சாதம் வடித்த தண்ணியை போட்டு கொதிக்க வச்சிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு டே நைட்டு ஃபுல்லாகவே தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுட்டேன். இப்போது சாதம் வடித்த தண்ணியை வந்து ஊற்றி நல்லா ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே கொதிக்க வச்சுட்டேன். அதுக்கப்புறம் சபீனா போட்டு நல்லா வந்து தேய்ச்சி விளக்கி வச்சுட்டேன். அப்போது அந்த மண்ணை மண்ணை எல்லாம் எடுத்துரும், மண் அந்த ஸ்மெல்லு வராது. அதில் வந்து நம்ம ரசம் தாளிச்சோன்னா செம்மையாக இருக்கும். மிளகு சீரகம் இடித்து வச்சுருந்தேன். அப்புறம் பூண்டு தட்டி சேர்க்கணும் ரசத்துக்கு, அப்போ தான் வாசனையாக இருக்கும். கருவேப்பிலை, கொத்தமல்லி, தக்காளி எல்லாமே போ போட்டு நல்லா வதக்கிட்டு புளி தண்ணியில் திட்டமாக தண்ணி கலந்து உப்பு கலந்து மஞ்சத்தூள், பெருங்காயம் நம்ம வந்து அதை வந்து கரெக்டாக உப்பு பதம் இருக்கான்னு பார்த்துட்டு தா தாளித்து விட்டு அந்த நொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம அப்படியே ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். நல்லா நுரைச்சி வரணும். நுர நுரக்கட்டி வரப்போ நம்ம ஆஃப் பண்ணிட வேண்டியதான். ருசியான சூப்பரான ரசமும் மண் சட்டியில் ரெடி ஆகிடுச்சி. நெக்ஸ்ட்டு நான் இப்போ என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா புட்டு தான் நான் வந்து செய்கிறேன். என் ஃப்ரெண்டோட பொண்ணு வந்து பெரிய பொண்ணாக இருக்காங்க. இப்போ பார்க்க போகணும். காலையில் தான் ஃபோன் பண்ணாங்க. சரி நான் சமைச்சி வச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். எங்களுக்கு ரிலேட்டிவும் கூட ஃப்ரெண்டும் கூட ஒரு ஏரியாவில் இருக்கோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி மாற்றி நாங்கள் நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே இந்த மாதிரி நாங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி மாற்றி செஞ்சு ஷேர் பண்ணிப்போம். அதனால் வந்து இந்த டைமில் முக்கியமாக நம்ம புட்டு வந்து செஞ்சு கொடுப்பாங்க. ஏன்னா அரிசி மாவில் வந்து நம்ம வெல்லம் போட்டு செய்கிறது ரொம்ப ஹெல்த்தியானது உடம்புக்கு. அதனால் புட்டு வந்து நான் வந்து செஞ்சு ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சிட்ருக்கிறேன். சூப்பராக வந்து புட்டு வெந்துடுச்சு. துணியில் வந்து வேர்வை தண்ணி படாமல் இருக்கணுன்றதுனால நான் துணி ஃபுல்லாக போட்டு கவர் பண்ணிவிடுவேன். ஏன்னா மேல் பக்கம் ஓப்பனாக இருந்துச்சுன்னா அந்த வேர்வை தண்ணி பட்டு ஈரம் ஈரமாகவே இருக்கும் மாவு, இன்னும் கொஞ்சம் தண்ணியாயிடும். அதனால் ஃபுல்லாக கவர் பண்ணிடணும். அப்படி துணி பத்தலைன்னா மேலே வாழை இலை போட்டு மூடிடணும். அப்போ அந்த வேர்வை தண்ணி மாவில் படாமல் இருக்கும். தேங்காய் வந்து துருவி வச்சுருந்தேன், தேங்காய் சேர்த்துட்டேன், நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டேன், ஏலக்காவும் பொடிச்சு நான் சேர்த்துட்டேன். அதெல்லாம் நான் காமிக்கலை. செம்ம டேஸ்ட்டில் புட்டு ரெடி ஆகிடுச்சி. பசங்க வந்து டேஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அவங்களுக்கும் நான் எடுத்து வச்சுட்டேன் தனியாக. புட்டு இப்போ வந்து ரெடி பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து அடுத்தது என்ன செய்ய போ போகிறோன்னு பார்த்தீங்கன்னா உளுத்த மாவு தான் நான் வச்சுருக்கேன். உளுத்த மாவு எப்போவுமே வீட்டில் இருக்கும். உளுத்தங்கஞ்சி பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கறதுக்காக எப்போவுமே நான் வச்சுருப்பேன். அதனால் உளுத்த மாவு இருந்ததுனால உளுத்தங்கஞ்சும் ரொம்ப முக்கியமான ரெசிபி இந்த டைமில் இந்த குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். அதனால் நல்லா தண்ணி கரைச்சி வச்சுட்டேன். தண்ணியில் தண்ணியும் கொதிக்க வச்சுருக்கேன். அதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதான். லைட்டாக கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். நல்ல பபுள்ஸ் வருது பாருங்கள். நல்லா வெந்துருமாக. தண்ணி வந்து நிறைய வைக்கணும். இந்த உளுத்தங்கஞ்சி வந்து இந்த டைமில் கொடுத்தோன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து கேசரி தான் நான் வந்து பண்ண போகிறேன். கேசரிக்கு வந்து ரெண்டு கப்பு வந்து ரவா எடுத்திருக்கேன். நல்லா வந்து வறுத்து நெய்யில் வறுத்துட்டு அதை தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். நெய்யில் அப்புறம் முந்திரி, திராட்சை, ஏலக்காய் த ஏலக்காவை கொஞ்சம் நசுக்கிக்கிட்டேன். அதையும் போட்டு அதையும் தன் தனியாக வந்து நெய்யில் வந்து வறுத்து எடுத்து வச்சுருக்கேன்.
இப்போ இதுலேயே நம்ம தண்ணியும் சேர்த்து கலர் பவுடர் சேர்த்து நல்லா ரவாவையும் சேர்த்து கொதிக்க வச்சுருக்கேன். ரெண்டு கப் ரவாவுக்கு வந்து கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு டம்ளர் நான் தண்ணி வச்சேன். தண்ணி அதிகமாக வச்சு நல்லா குழைய வேக வச்சிருவேன். இல்லைன்னு பார்த்தீங்கன்னா ஆறுன பிறகு புல புலன்னு ஆகிடும், அது நல்லா இருக்காது. கொஞ்சம் குழ குழன்றா நல்லாயிருக்கும். நெய்யும் நான் வந்து அப்புறம் சேர்த்துக்கிறேன். கூடவே சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம திராட்சை, முந்திரி, ஏலக்காய் நெய்யில் வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து சேர்த்துப்போம். ஒரு சிட்டிகை வந்து உப்பு சேர்த்துக்கிட்டோன்னா டேஸ்ட் வந்து தூக்கி கொடுக்கும். ரெண்டு கப்பு ரவாவுக்கு ரெண்டு கப்பு சர்க்கரை சேர்த்துருக்கேன், சீனி சேர்த்துருக்கேன். சமமாக நம்ம சேர்த்துக்கிட்டோன்னா ஸ்வீட் வந்து கரெக்டாக இருக்கும். ஸ்வீட் அதிகமாக தேவைன்னா நீங்கள் வந்து ரெண்டரை கப் கூட சீனி சேர்த்துக்கலாம். கேசரியும் அருமையாக வந்து ரெடி ஆகிடுச்சி. ஸ்வீட் ஒன்று இருக்கணும். நம்ம கடையிலலாம் ஸ்வீட் வாங்கிட்டு போகிறதுக்கு பதிலாக நம்ம கைப்பட இந்த மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னு சொன்னால் விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். உளுத்தங்கஞ்சி பார்த்திங்கன்னா நல்லா உடம்புக்கு வந்து வலுவை கொடுக்கும். இந்த டைமில் எலும்பெல்லாம் ஸ்ட்ராங் ஆகும், வயிறு வலி வராது. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது உளுத்தங்கஞ்சி. நான் பசங்களுக்கு வந்து டீ டைமில் எப்போது செஞ்சு கொடுக்குறது உண்டு. அதனால் செஞ்சு எடுத்துகிட்டு போனேன். நான் வந்து ஃபஸ்ட்டு டேவே இதெல்லாம் செஞ்சு எடுத்துகிட்டு போய் பார்த்துட்டு வந்துட்டேன். நெக்ஸ்ட்டு டே தான் வந்து தண்ணி ஊற்றுற ஃபங்க்ஷன். இது வந்து ஒரு வாரத்துக்கு மேலே ஆகுது. உடனே போடக்கூடாது அப்படிங்கிறதுனால நான் வந்து இப்போ லேட்டாக வந்து போடுறேன். தண்ணி காலையிலே வந்து ஊற்றியாச்சு. இப்போ ஃபங்க்ஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
ஸ்வீட்டே வைங்க, ஸ்வீட்டே வைங்க.
வைய ஸ்வீட் தான்.
போடு போடு, ஸ்வீட்டு கொடு.
ஆ, அவ்வளோதான். மாமா
அது ஆ ஆ புட்டு வாயில் போடுங்க.
மாமா தான் கொடுக்கணும்.
ஆ ஆ ஸ்பூனால் போடு.
மாமா மாமா இது செய்தது தான் மாமாவுக்கு லேட் ஆயிடுச்சாட்டுருக்கு.
புட்டு செய்கிறதுக்கு
அதான் சொல்கிறேன்.
செய்யறதெல்லாம் நான் செஞ்சிருவேன்.
ஆ.
அவங்க வர்றதுதான் லேட் ஆகுது.
வர்றது.
பூ கொஞ்சம் தள்ள வைங்க.
விட்டுட்டு ஸ்கூல் விட்டுட்டு அம்மாவுக்கு ரொம்ப முடியல.
இது வச்சிருக்கோம், கட் பண்ணு.
ம்.
ஆமாம்
அவங்க அத்தை மலைக்கு வரணும்ல, இட்டுட்டு வா தூக்கி போட்டு வரலன்னா வரல. அப்புறம் வண்டியிலே வந்தாச்சு.
கூப்பிட்டு வந்துருக்கலாம் மொத மொத.
இங்கே வந்து ஒரு மணி நேரம் குறுக்க ஓடியாந்து
அவங்க தான் ஆசைப்படுவாங்க. பட்டவங்களே அவங்க தான் ரொம்ப ஆசைப்படுவாங்க.
ஆமாம்.
அதானே.
வந்து நேரம் உட்காந்துருப்பாங்கன்னு தான் கூப்பிட்டோம், வரல.
புதன்கிழம அன்றைக்கி எதுவும் காரில் ஏற்றிட்டு வந்து புதன்கிழம அன்றைக்கி.
ஃபங்க்ஷன் மூட் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இனி பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கு ஃபங்க்ஷன் தான். அதுக்கப்புறம் நம்ம வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். இதோட லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். என்னோடய கேசரி, அதுக்கப்புறம் உளுத்தங்கஞ்சி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புட்டு ரெசிபிஸ் எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்டில் வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Thank you so much.